Hi friends, welcome to Surya Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பருப்பு ஊற வச்சு வேக வச்சு போலி செய்யாமல் தோணும் போது ஈஸியாக செய்கிற மாதிரி நல்ல டேஸ்டியான ஒரு இனிப்பு போலி எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த போலி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதில் நம்ம அதிகமாக மைதா சேர்க்காம கோதுமை அதிகமாக சேர்த்து மைதா குறைவாக சேர்த்து இது எப்படி இந்த போலி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. ஏதாவது ஒரு கப்பு பயன்படுத்தி அளந்துக்கோங்க. அதே கப்பில் தான் நீங்கள் எல்லா பொருட்களும் அளக்கணும். இப்போ அந்த கப்பில் அரை கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். ஒரு கப் கோதுமை மாவுக்கு அரை கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கோம். நீங்கள் முழுமையாக கோதுமை மாவு எடுக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாவை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அந்த கப்பில் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து மாவை வந்து சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் இலகுவான பக்குவத்தில் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப மாவு டைட்டாக இருக்கக்கூடாது, நல்லா லூஸாக இருக்கணும். அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி பதத்தில் பிசைஞ்சு எடுக்கணும். கையில் வந்து மாவு ஒட்டணும். அப்போ தான் உங்களுக்கு போலி வந்து நல்ல சாஃப்டாக வரும். இப்போ மாவை இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் இதுக்கு மேலே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி ஒரு முறை நல்லா மாவை கலந்து விட்டுட்டு இதை அப்படியே நம்ம வந்து வச்சிடலாம். எண்ணெய் ஊற்றி ஒரு நிமிஷம் பிசைஞ்சிட்டு இதை அப்படியே ஒரு தட்டு போட்டு மூடி அப்படியே வச்சுருங்க. இப்போ இதுக்கு உள்ளே வைக்கிற பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு நம்ம எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் வெல்லம் சேர்த்துக்கோங்க. கூட 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கப் வெல்லம் வந்து இனிப்பு சரியாக இருக்கும். கொஞ்சம் இனிப்பு கூடுதலாக வேணும்னா ஒரு 1.25 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து பாகுபதம் எதுவும் தேவையில்லை, வெல்லம் கரைஞ்சா போதும். நல்லா கொதித்து வெல்லம் கரைஞ்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். ரவை சேர்த்து ஒரு நிமிஷம் அதை நெய்யில் நல்லா வறுத்து விடுங்க. வறுத்து விட்டுட்டு இப்போ இதில் நம்ம ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு வந்து சேர்த்துக்கலாம். நம்ம பருப்புக்கு பதிலாக இங்கே கடலை மாவு வந்து பயன்படுத்துகிறோம். இந்த அளவு கடலை மாவு பார்த்திங்கன்னா எனக்கு பூரணம் கொஞ்சம் மீதியாச்சு. அதனால் நீங்கள் சேர்க்கும்போது ஒரு 3/4 கப் மட்டும் கடலை மாவு எடுத்திங்கன்னா அளவு நம்ம எடுத்த மாவுக்கு வந்து சரியாக இருக்கும். இப்போ இந்த மாவை அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு 5லேருந்து 6 நிமிஷத்துக்கு நல்லா கைவிடாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. அந்த மாவுடைய பச்சை வாசனை போய் நல்லா நல்லா கமகமன்னு ஒரு வாசனை வரும். அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுக்கணும்.
மாவை நல்லா வறுத்ததுக்கப்புறம் இப்போ இதில் நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த வெள்ளை தண்ணியை ஒரு வடிகட்டியால் வடிகட்டி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கோங்க. ஏன்னா கடலை மாவு வந்து கட்டி பிடிக்கும், அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நான் ஊற்றி கலக்கிறேன். நீங்கள் பிகினராக இருக்கீங்கன்னா வறுத்த கடலை மாவை வேறொரு பாத்திரத்தில் தனியாக மாற்றி எடுத்துட்டு அதில் நீங்கள் வெள்ளை தண்ணியை வடிகட்டி ஃபுல்லாக சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கலந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பேனுக்கு மாற்றிக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது அதிகமாக கட்டி பிடிக்காது. அதே மாதிரி உங்களுக்கு கலந்து எடுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லா வெள்ளை தண்ணியுமே சேர்த்துட்டேன். 1 கப் கடலை மாவுக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி வந்து சரியாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் கட்டி இல்லாமல் ஒன்று சேர்ந்து வர்றது போல் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இது நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ அவ்வளோதான், இது ரெடி ஆயிருச்சு. நல்லா ஒன்று சேர திரண்டு வருது பாருங்கள். இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, இந்த பதத்தில் தான் இருக்கணும். இது ஆறுச்சுன்னா இன்னும் உங்களுக்கு கெட்டியாகும். இது அப்படியே வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். ஒருவேளை இது உங்களுக்கு ரொம்ப கெட்டியாயிருச்சுன்னா நீங்கள் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பாலோ இல்லை சுடு தண்ணியோ ஊற்றி கூட ஒரு தடவை நல்லா கலந்து எடுத்துக்கலாம். லைட்டாக கையில் வந்து எண்ணெய் தொட்டுட்டு இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு எடுத்து உருட்டிக்கோங்க. இந்த மாதிரி எல்லா மாவையும் உருட்டி நம்ம வந்து ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி எடுத்து வச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுருந்த மாவு எடுத்துக்கலாம். இதை ஒரு முறை நம்ம வந்து கையால் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு பார்த்திங்கன்னா ஊறும்போது உங்களுக்கு நல்லா சாஃப்ட் ஆயிரும். நம்ம பூரணம் செய்கிற வரைக்கும் இது ரெஸ்ட்டில் இருந்தால் போதும். ரொம்ப நேரம் நம்ம ஊற வைக்கணுங்கிறது இல்லை. இப்போ இந்த மாவை நம்ம பூரணம் எந்த அளவுக்கு உருட்டி எடுத்தோமோ அதே அளவில் இந்த மாவையும் எடுத்துக்கோங்க. ரெண்டும் ஒரே அளவில் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த பூரணமும் மாவும் வந்து கரெக்டாக வரும். இப்போ வந்து நம்ம மாவு எடுத்துக்கலாம். மீதி இருக்க மாவை மூடி வச்சுருங்க. அப்போ தான் வந்து காஞ்சு போகாமல் இருக்கும். இப்போ ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் கவர் இல்லை வாழை இலை, பட்டர் பேப்பர் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ அந்த கவர்லேயும் லைட்டாக எண்ணெய் தொட்டு நல்லா தடவி விட்டுருங்க. இப்போ அந்த மாவை கவர் மேலே வச்சு இந்த மாதிரி கையால் நல்லா தட்டி கொடுங்க. சின்ன ரவுண்டாக தட்டிக்கலாம். இந்தளவு தட்டிட்டு இப்போ இதுக்கு மேலே நம்ம பூரணத்தை எடுத்து ஒரு முறை கையால் பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி அதையும் தட்டிட்டு அதுக்கு மேலே நடுவில் இந்த மாதிரி வச்சுருங்க. வச்சுட்டு மீதி இருக்க அந்த மாவை அப்படியே எடுத்து அந்த பூர்ணத்து மேலே மடித்து விடுங்க. மடித்து எல்லாத்தையும் நடுவில் கொண்டு வந்துடுங்க.
இந்த மாதிரி நடுவில் கொண்டு வந்துட்டு எல்லாத்தையும் நல்லா அழுத்தி விட்டுருங்க. அழுத்தி விட்டுட்டு இப்போ இதை வந்து நம்ம தட்டி எடுத்துக்கலாம். தட்டும்போது கையில் வந்து லைட்டாக வந்து எண்ணெய் தொட்டுக்கோங்க. எண்ணெய் தொட்டுட்டு தட்டும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நான் எப்படி செய்கிறேனோ அதே மாதிரி செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது பூரணம் எல்லாமே நடுவில் இல்லாமல் எல்லா ஓரங்களையும் நல்லா பரவலாக வரும்.
இப்போ அப்படியே அந்த கவரை போலி மேலே போட்டுட்டு கையால் இது மாதிரி தேய்ச்சி கொடுத்தீங்கன்னா அந்த போலி நல்லா விரிஞ்சு வரும். விரிஞ்சு நல்லா பெருசாகும். நல்லா மெல்லியதாக இருக்கும்போது தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ரொம்ப மொந்தமாக இருந்தால் அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. அதனால் எந்த அளவு உங்களால் நல்லா லேசாக தேய்க்க முடியுதோ அந்த அளவுக்கு நல்லா லேசாக வந்து செஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சைஸில் நான் செஞ்சுருக்கேன். இப்போ இதை அப்படியே வந்து எடுத்துக்கலாம். எடுத்து தோசைக்கல்லை வந்து போட்டுக்கலாம். தோசைக்கல்லை ரெடியாக சூடு பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பேப்பர்லேருந்து இதை அப்படியே கையில் இந்த மாதிரி மாற்றி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு பேப்பரை விட்டு அழகாக வந்துடும். இப்போ இதை தோசைக்கல்லை போட்டுக்கலாம். தோசைக்கல் வந்து நல்ல சூடாக இருக்கணும். நம்ம சப்பாத்திக்கு எந்த அளவு சூடு வைப்போமோ அந்த அளவுக்கு தோசைக்கல் சூடாக இருக்கணும். இப்போ நம்ம போலியை போட்டுட்டு ஒரு பக்கம் லைட்டாக பபிள்ஸ் வர ஆரம்பிக்கும் போது இன்னொரு பக்கம் திருப்பி விடுங்க. இந்த மாதிரி திருப்பி திருப்பி விடும்போது உங்களுக்கு நல்லா அது பூரி மாதிரி உப்பி வரும். இதை ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுங்க. நம்ம சப்பாத்தி எப்படி சுட்டு எடுப்போமோ அதே மாதிரி தான். கொஞ்சம் மேலே வந்து நெய்யோ இல்லை எண்ணெயோ போட்டு நல்லா தடவி விட்டுருங்க. அப்போ தான் உங்களுக்கு போலி வந்து சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்கள் எப்படி நல்லா உப்பி வருதுன்னு. இப்போ அவ்வளோதான், இதை வந்து எடுத்துடலாம். இதே மாதிரி நீங்கள் மீதி இருக்கிற போலி எல்லாத்தையும் சுட்டு எடுத்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8லேருந்து 9 போலி வரைக்கும் வரும். அவ்வளோதான், சூப்பராக நல்லா சாஃப்டாக டேஸ்டியான ஒரு இனிப்பு போலி வந்து ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த போலி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.